இதை பத்தி வந்து கே நேரு கேட்குறாங்க, ஆலந்தூர்ல ஒரு மீட்டிங்ல கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, வேற ஒரு தலைவர் வருவாரு, அவர் வந்து பதில் சொல்லுவார். அப்ப நீங்க யாரு? நீங்க அமைச்சரா இல்லையா? நீங்க சாதாரண வட்டச்செயலாளரா? நீங்க ஒரு அமைச்சர் தானே. நீங்க பதில் சொல்லணும், பதில் சொல்லக்கூடாதா? நீங்க சாதாரணமாக கடந்து போறீங்க. நீங்க மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அமைச்சர் இன்னொருத்தர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாருன்னா, நடவடிக்கை எடுக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு.
அது தெரியல வேற சொல்றாரு, முதல்ல சொல்ல
தெரியல வேற சொல்றாரு. இதெல்லாம் வந்து இதுதான் உங்களோட கேடுகட்ட இந்த ஆட்சியோட லட்சணமே. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கும் சரி, முதல்வர் வந்து இது வரைக்கும் ஒரு அறிக்கையும் கொடுக்கல, துணை முதல்வர் ஒரு அறிக்கையும் கொடுக்கல. இந்த மாதிரிதான் இவங்களோட ஆட்சி நடக்குது.
இல்ல கனிமொழி அவர்கள் பதில் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது திமுக தரப்புல
இல்ல கனிமொழி மட்டும் பதில் சொல்லிட்டா போதுமா? அப்போ கனிமொழி கிட்ட முதலமைச்சர் சீட்டு குத்தலாம் இல்ல, துணை முதல்வர் குத்தலாம் இல்ல? பீகார் மாநிலத்தை சேர்ந்த அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த 3 பேரோட மரணமே வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் அது. ஏன்னா அந்த அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா துடி துடிக்க வந்து வன்கொடுமை செஞ்சு சாகடிச்சதுக்கப்புறம் அந்த கணவனை சாகடிச்சிருக்காங்க. அந்த குழந்தைய கூட்டின்னு போயிட்டு வேற ஒரு இடத்துல போய் தூக்கி போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து அவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக வந்து இவங்க இதே மாதிரி ஒரு மெத்தன போக்கா இந்த அரசு இருந்திருந்தா இன்னும் எவ்வளோ எவ்வளோ குற்றங்கள் நடக்கும்ன்றதை வந்து தமிழக மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு செய்தி சேனல்லையும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு செய்தித்தாள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி, எங்களோட கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருத்தணியில வந்து ரயில் நிலையத்தில் வந்து ஒரு வாலிபரை வந்து இந்த மாதிரி தான் வெட்டி கொடுமைப்படுத்திருக்காங்களே, ரத்தம் இல்லை ரத்தம் சொட்ட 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 அந்த நபரை வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இந்த சட்டம் ஒழுங்கு இருக்கு. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில ஒரு ஜொமோட்டோ ஊழியரை வந்து கண் எதிர அந்த பொதுமக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க 2 பேரும் வந்து கஞ்சா போதையில வந்து அந்த நபரை வந்து வெட்டுறாங்க. இவங்க சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றாங்க, இங்க வந்து கஞ்சா புழக்கமே கிடையாது, கஞ்சா வந்து ஜீரோன்னு சொல்றாரு மா சுப்பிரமணியன் அவர்கள். இந்த மாதிரி இருக்கவே தான் இவ்வளவு சம்பவங்கள் நடக்குது. இவங்க ஏத்துக்க மாட்டாங்க இதை. தொடர்ச்சியா இந்த மாதிரி நடக்கவே தான் தளபதி அவர்கள் வந்து காட்டமா அறிக்கை கொடுத்திருக்காரு. எந்த நேரத்துல வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு, பாதுகாப்பா இருக்கு, இந்த கவர்மெண்ட் சரியா நடக்குதுன்னா எந்த நேரத்துல வேணா யார் எங்க வேணா போலாங்க.
பேசிட்டு இருக்காங்க.
அந்த பயத்தோட போகக்கூடாது, பயம் இல்லாம தெளிவா போகணும். அதுதான், அதனாலதான் இந்த கவர்மெண்ட் இருக்கு, பாதுகாப்பு கொடுத்து இந்த கவர்மெண்ட் இருக்கு. நீங்க அந்த நேரத்துல போனா பிரச்சனை நடக்கும், இந்த நேரத்துல போனா பிரச்சனை நடக்கும்னா எதுக்கு நீங்க இப்ப அந்த பதவியில இருக்கணும்? மக்கள் எதிர்பார்க்கறது தானே, எதுக்கு உங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க?
இல்ல அவங்க கம்பாரிசனா வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், அதே போல குஜராத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி அதை மட்டுமே சொல்லிட்டே இருக்காங்க.
இல்ல நீங்க வந்து கம்பேரிசனா வந்து நீங்க அங்க பாருங்க, அந்த மாநிலத்தை பாருங்க, இந்த மாநிலத்தை பாருங்க, இந்த மாநிலம் அந்த மாநிலம் தேவையில்லைங்க. அந்த மாநிலத்தை நம்பி நம்பி ஓட்டு போட்டோம் மக்கள், இந்த மாநிலத்தை நம்பி ஓட்டு போட்டோம், திமுக நம்பி தான் ஓட்டு போட்டாங்க மக்கள். அப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? அது இந்த அரசோட கடமை தானே அது. இது பாருங்க, இந்த ஒரு சம்பவம், இந்த கொலை, இந்த மாதிரி பழைய வன்கொடுமை ஒரு புறம் நடந்துட்டு போயிட்டு இருக்கு.